அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாயமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. அதுவும் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி காலையில் இருக்குது, அதுக்கு பிறகு நவமி திதி இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பைரவருக்கு விளக்கு போடுறது ராகு கேது பிரச்சனையிலேருந்து பரிகாரம் மாதிரி இருக்கும். சனி பகவானோட தொல்லையிலேருந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர்ஸ் பண்ணுங்கள், வியூஸ் நிறைய நிறைய வரும். இப்போது ஆகஸ்ட் மாத பலன் ரெடியாக இருக்குது. அதுவும் ப ஷார்ட்ஸில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது எல்லாமே பாருங்கள். இப்போ சேனல் இந்த வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது பகுதி, இந்த வீடியோவோட ரெண்டாவது பகுதி இருக்குது, அதையும் பார்க்குறது நல்லது. அதே மாதிரி ஆகஸ்ட் மாத பலனும் அங்கே போட்டப்பட்டிருக்கு. இப்போ நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சராசரி நாளாக இருக்குது. நல்ல திதி வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. தேதி பார்த்திங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா அதாவது ரெண்டாம் தேதி காலையில் ஏழு இருபத்தி ரெண்டு வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு நவமி திதி இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் ஏழு நாற்பத்தாறு நாற்பத்தேழு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு தசமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா விடிய காலையில் மூணு நாற்பது வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு விசாக நட்சத்திரம் இருக்குது. அது மறுநாள் காலையில் ஆறு முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம். சனிக்கிழமை பைரவருக்கு விளக்கு போடுறது, பெருமாளுக்கு பூஜை செய்கிறதும் சனி பகவானுக்கு விளக்கு போடுறதும் நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தைந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலையில் நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு நாற்பத்தைந்து முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இரவாக இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பது நாலுலேருந்து பத்து நாற்பது வரைக்கும் காலையில் விளக்கு போடுறதுக்கு ஏற்ற நேரம். யமகண்டம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பதுலேருந்து மூணு இருபத்தஞ்சி பிஎம் வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தி நாலுலேருந்து ஏழு இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதாவது சூரிய உதயத்துக்கு அப்புறம் இருக்குது. விசாக நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள்லாம் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்கும். ஆனாலும் த திதி பார்த்தீங்கன்னா நவமி திதி வந்து சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமான திதி இல்லை. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஆதாயம், ரிஷப் ராசிக்கு ஆதரவு, மிதுன ராசிக்கு அன்பு, கடக ராசிக்கு எதிர்ப்பு, சிம்ம ராசிக்கு விருப்பம், கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு பாராட்டு, விருச்சிக ராசிக்கு அச்சம், தனுசு ராசிக்கு சாந்தம், மகர ராசிக்கு அதிர்ஷ்டம், கும்ப ராசிக்கு துணிவு, மீன ராசிக்கு நிதானம். இது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எல்லாத்தோட கிரக நிலைகளையும் பொறுத்து சொல்லப்பட்டிருக்கு.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குது. காலையிலே இந்த நாளை வந்து சரியாக திட்டமிட வேண்டியது அவசியம். உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பு, உற்சாகம், உறுதி நல்லாவே இருக்குது. நாள் முழுக்க மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்கள் மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால எதிர்காலத்துக்கு உண்டான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்ததாக தான் இருக்குது. நல்ல ஒரு வளர்ச்சி தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள் நிறைவாக இருக்கும். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண் பண்ணுறதோ வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நாள் முழுக்க இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவும் இருக்குது. நண்பர்களோட ஆதரவு மனசுக்கு தம்ப தர மாதிரி இருக்கும். நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும், சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு வளர்ச்சி பெறவும் ஏற்ற நாளாக தான் இருக்குது. நாளை வந்து பிளான் பண்ணி கொண்டு போனீங்கன்னா எல்லாமே சாதகமாக முடிகிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்களால தொழில் வளர்ச்சிக்கு நல்ல ஒரு ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு செய்கிற விஷயங்கள், காரியங்கள் எல்லாமே உங்களோட புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்த முடியாம முடிகிற மாதிரி இருக்கும். திறமைக்கும் நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். நாள் எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட நேர்மையான அணுகுமுறை பார்த்தீங்கன்னா உங்களை உ வெற்றிக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வேலைகளில் உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு விதமாகவும், அதாவது எல்லாருக்கும் ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி செயல்பாடு, யுக்திகளை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களோட திறமைகளும் திறனும் வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். பாராட்டும் அங்கீகாரமும் கூட கிடைக்கக்கூடிய நாள். எதிர்கால வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. நாள் பொறுத்தளவுக்கு செய்கிற விஷயங்கள் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். திருப்தியான மனநிலையோட வேலை செய்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொண வீட்டில் வந்து உறவினர்கள், விருந்தினர்கள் வருகை, இல்லைன்னா நீங்கள் விருந்தினர் வீட்டுக்கு போகிறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே நாளை வந்து உற்சாகத்தோடவும் உறுதியோடவும் கொண்டு போவீங்க. துணக்கூடையும் சரி, குடும்பத்தோடையும் சரி அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது மனசுக்கு நிறைவான நாளாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாள் வந்து துணையோட அதிகமாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதும், மனசு விட்டு பேசுகிறதுக்கும், சில இனிமையான தருணங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கும் உதவியாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சேமிக்க வேணுன்ற எண்ணம் உங்கள் மனசில் அதிகமாக இருக்கும். அதனால் கையில் இருக்கிற பணத்தை அப்படியே சேமிக்கிறதுக்கும் அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. சந்தோஷத்துக்கான பயனுள்ள செலவுகள், அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதிக அளவில் சேமிங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிறந்த ஆற்றலோட இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம், உறுதி, தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே நாளை உங்களுக்கு உற்சாகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பாதிப்புகள் இல்லாத நாளாக தான் இன்றைக்கி இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. நீங்களும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு நாளாக இருக்குது. எல்லா காரியங்களும் செயல்களும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நினச்சா பார்த்த நினச்ச மாதிரி நடக்கும். உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் மனசுக்கு நிறைவும் மகிழ்ச்சியான விஷயங்களும் மனசுக்கு தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாளை விவேகமாகவும் வேகமாகவும் கொண்டு போவீங்க. உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரனும் குருவும், மூன்றாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. நான்காம் இடத்துல கேதுவும், ஐந்தாம் இடத்துல செவ்வாயும், ஆறாம் இடத்துல சந்திரனும், பத் பத்தாம் இடத்துல ராகுவும், பதினோராம் இடத்துல சனி பகவானும் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. வேகமாக உங்களோட விஷயங்களை காரியங்களை செய்வீங்க. சுபகாரிய முயற்சிகளில் சந்தோஷம், உறவினர்கள் கூடிய நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோடவும் சரி, கூட பிறந்தவங்களோட சரி, நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு அனுசரணையான போக்கும் இருக்கும். நாள் உங்களுக்கு சில எதிர்பாராத நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு சில புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிங்க. தொழிலையும் வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக சொல்லணும்னா சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாக தான் இருக்குது. கூட பிறந்தவங்க ச இன்னைக்கு பேசுகிற விதம் வந்து உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை த வேலையோட தரம் பார்த்திங்கன்னா பாராட்டப்படுற வகையில் இருக்குது. உங்களோட வேலைகளை உறுதியும் தன்னம்பிக்கையோட செய்வீங்க. எந்த ஒரு தவறும் கிடையாது. உங்களோட செயல்பாடு, அதாவது புதிய யுக்திகள் பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களோட வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். தொழிலில் ப எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதிக ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கு மனசு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பாகவே போகும். உங்களை நீங்களே பிஸியாகவே வச்சுக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு நடுவில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் நிறைஞ்சே தான் இருக்கும். வேலைகள்லையும் கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நகைச்சுவை உணர்வு. இன்றைக்கி எல்லா விஷயத்தையும் நீங்கள் கேஷுவலாக ஜாலியாக எடுத்துகிட்டு போவீங்க. துணையோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இது வந்து உறவை வலுப்படுத்தவும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தவும் உதவியாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முக்கிய முடிவுகளை துணை கூட பேசி முடிவெடுக்கலாம். வீட்டில் இருக்கிற நடக்க வேண்டிய சுபகாரிய முயற்சிகளை பற்றி முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்கள், மனசுக்கு நிறைவான நாள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பணத்தை சேமிக்கிற நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். பிளான் பண்ணுங்கள். பணத்தை சம்மந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சின்ன சின்ன சேமிப்பாக இருந்தாலும் அதை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், சிறந்த ஆற்றல், உங்களோட நகைச்சுவை உணர்வும் மகிழ்ச்சியான மனநிலையும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரிஷப ராசிக்கும் நிறைவான நாளாக தான் இருக்குது. என்ஜாய் பண்ணுறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு செய்யக்கூடிய வேலைகள் காரியங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. லீவ் போட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா நிறைய பொறுப்புகளும் காரியங்களும் செய்ய வேண்டியதாக இருக்குது. எல்லாத்தையும் தலையில் இழுத்து போட்டுக்காதீங்க. வீண் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பணத்தை சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காத அளவுக்கு நாளை கொண்டு போகிறது நல்லது. நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட ராசியிலேயே சுக்கிரனும் குருவும் இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் பொ பொறுப்புகள் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. மூன்றாம் இடத்துல கேது பார்த்தீங்கன்னா பய உணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நாலாம் இடத்துல செவ்வாய், கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம், அம்மாவோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஐந்தாம் இடத்துல சந்திரன், ஒன்பதாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல சனி பகவான். கொஞ்சம் பெற்றோர்கிட்ட கா பார்த்து கவனமாக நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ளே சில தவிர்க்க முடியாத நெகட்டிவான சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆன்மீகத்துக்காக நேரத்தை செ செலவு செய்யுங்க. அது மூலயமா பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் சரி அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு சீரியஸாக எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்காமல் நாளை கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இருக்காது. கூட பிறந்தவங்களோட தேவையில்லாத சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படும். உறவினர்கள் வருகையால் பிரச்சனைகள் இருக்கும். அதில் உங்களோட மன வருத்தங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை பிளான் பண்ணி கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் செய்கிறதுல ரொம்பவே தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆல்ரெடி செய்யக்கூடிய வேலைகள் அதிகமாக இருக்கறனால உங்ககிட்ட பதட்டம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு கவனமாக தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. இல்லைன்னா வேலை ரெட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட ஆதரவு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி வந்து அடுத்தவங்க உதவியோடு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைகள், குழப்பமான மனநிலை காரணமாக துணைக்கிட்ட கோபத்தையும் எரிச்சலையும் காட்டுற மாதிரி இருக்குது. அது துணையை வருத்தப்படுற மாதிரி செய்யும். அவங்களுக்கு புரிகிற மாதிரி சில பிரச்சனைகளை எடுத்து சொல்கிறதும், அம் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கிறதும் நல்லதாக இருக்கும். நாளை கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் துணை கூட கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. அமைதியாக ஒதுங்கி போகிறது ரொம்பவே நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கூடுதலான செலவுகள் அதிகமாக இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்காது. எதிர்பார்த்த நேரத்தில் பணம் கிடைக்கலன்னு வருத்தம் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். செலவுகள் அதிகமாக இருக்கிறனால வீண் விரயங்கள் பண்ணாமல் பார்த்துக்குங்க. எதிர்பாராத செலவுகளை தவிர்க்க கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அப்பாவோட ஆரோக்கியத்துக்கும் அம்மாவோட ஆரோக்கியத்துக்கும் கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரையும் முறையாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பய உணர்வு, வீட்டுக்குள்ள பிரச்சனைகள், பண இழப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மன வருத்தங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கிரகநிலைகளை பொறுத்த அளவுக்கு ராசியிலே சூரியனும் புதனும் இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல கேதுவும் மூன்றாம் இடத்துல செவ்வாயும் சில அவசர காரியங்களை செஞ்சு கஷ்டத்தில் பிரச்சனைகளை சிக்கிற மாதிரியா இருக்கும். நாலாம் இடத்துல சந்திரன் வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எட்டாம் இடத்துல ராகு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒன்பதாம் இடத்து சனி பகவான், பதின பன்னெண்டாம் இடத்து சுக்கிரனும் குருவும் வந்து ஓரளவுக்கு செலவுகளையும் ஆரோக்கியத்தையும் கெடுக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்ககிட்ட இன்னைக்கு நாள் தன்னம்பிக்கை குறைஞ்சி பய உணர்வோடு இருக்கிற மாதிரி இருக்குது. தன்னம்பிக்கையை வளர்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆனாலும் இன்றைக்கி உங்களுக்கு நாளை கொண்டு போகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். க தன்னம்பிக்கையை வளர்க்குறதும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு சில வேலைகளை செய்கிறது நல்லது. பிடிச்சமான விஷயங்களை செஞ்சு நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பண பிரச்சனைகளும் சரி, குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத சச்சரவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடை இருக்குது. நிறைய விஷயங்கள் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. சூழ்நிலைகளை ரொம்பவே கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பதட்டம் இல்லாமல் பொறுமையாக நாளை கொண்டு போங்க. அவசரப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு முன்னேற்றம் கிடையாது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான வேலை செய்கிற மாதிரி இருக்குது. நேரம் செலவும் அதிகமாக இருக்குது. கவனமாகவும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அதிகமான வேலை இருக்கிறனால அவசரப்பட்டு ஏதாவது செஞ்சு தவறுகள் செய்யாமல் பார்த்துக்குங்க. வேலைகளில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் சுமூகமாக கையாள புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. யாரு கூடயும் வாக்குவாதமும் விவாதமும் பண்ணாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட பழகும்போது பேசும்போது உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணக்கூட அமைதியாக விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பழைய பிரச்சனைகள் எதையை பற்றியும் பேசாமல் இருக்கிறது நல்லது. சில விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறதும் அவங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களோட பிரச்சனைகளை சொல்கிறதும் நல்லதாக இருக்கும். புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக இல்லை. வரவு எதிர்பார்த்த வரவை விட செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த வரவும் தாமதமாகறதுனால கொஞ்சமே ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், அதே மாதிரி பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பண இழப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை தொலைச்சிட்டு தேவையில்லாத வருத்தப்படாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மன உளைச்சல் காரணமாக கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓய்வு எடுக்கிறதும் ரிலாக்ஸ் பண்ணுறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தூங்குங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான பலன் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் குழப்பிக்காமல் நாளை உங்களுக்கு சாதகமாக தைரியமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சில எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கைக்கு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வருமானமும் சரி, மகிழ்ச்சியும் சரி தானாகவே வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சில எதிர்பாராத தருணங்கள் நல்லது நடக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. நாளை வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கும் குடும்பத்தோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மனசு ரிலாக்ஸாக தான் இருக்குது. புத்தியும் தெளிவாக இருக்கும். குழப்பங்கள் இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக யோசித்து உங்களோட முடிவுகளை எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன் தர நாளாக தான் இருக்கும். பாதிப்பு பாதிப்புகள் எதுவும் இல்லை. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம், உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் உறுதியும் இருக்குது. மகிழ்ச்சிக்குன்னு அதாவது மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். உங்களோட வளர்ச்சியை குறித்து நீங்களே மகிழ்ச்சி அடைகிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட நல்ல அதாவது கூட்டா தைரியமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கண்மூடித்தனமாக எல்லா விஷயமும் தைரியமாக செய்வீங்க. நாள் நல்லா இருக்கிறனால சாதகமான பின்விளைவுகள் நல்லாவே இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே சிறப்பாக உணர்ற மாதிரி இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்கள் உங்களுக்கே பிரமிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். செயல்பாடுகள் எல்லாமே நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. ஆக மொத்தம் நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை விஷயமா பயணங்கள் ஏற்படலாம். அது ரொம்பவே நல்லது. அதை எந்த ஒரு பயண வாய்ப்பையும் தட்டி விடாதீங்க. ஏன்னா இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குன்னு க கமிட்மெண்ட் மாற்றாதீங்க. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா அது எதிர்கால வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வேலை விஷயத்துலேயும் சரி, புதிய வேலை வாய்ப்போ எதிர்கால வளர்ச்சிக்கு உண்டான பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலைகளை சரியாக பிளான் பண்ணுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நேர்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் ஜாலியாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் அங்கீகாரமும் இருக்கும். ரெண்டு பேரும் பொறுப்பு உணர்ந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மனப்பான்மையோடு இருப்பீங்க. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நிறைவை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. உறவுக்குள்ளே இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் இருக்கிற பணமே போதுமானதாக திருப்தியானதாக இருக்குது. முதலீடு செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பணவரவு, எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு சேமிக்கிறதுக்கான ஆற்றலை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். மனசுக்கு நிறைவையும் த சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற நாளாக தான் இருக்குது. பண சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் ஆரோக்கியத்தை நல்லாவே வச்சுருக்கும். நாள் முழுக்க உற்சாகமாகவும் ஆர்வத்தோடவும் உங்களோட செயல்களை செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நிறைவான நாள், சந்தோஷங்களான நாள், மன நிறைவான நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னிராசி. உங்களுக்கு நீங்கள் நாள் முழுக்க என்ன தான் வேகமாக விவேகமாக இருந்தாலும் உங்களை சுற்றி இருக்கிற அதாவது குடும்பத்து பொறுப்புகளும் சில பிரச்சனைகளும் எதிர்கால எண்ணங்களும் உங்களை நிறையவே பதட்டப்படுற மாதிரி இருக்குது. நாளை பதட்டப்படாமல் கொண்டு போகிறது ரொம்பவே அவசியமாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு கிரகநிலைகள் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி சாதகமாக இல்லை. பொறுப்புகளும் சில பதட்டங்களும் கவலைகளும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. காலையிலேருந்து நாளை பிளான் பண்ணி திட்டமிட்டு கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளை மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது, உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது நல்லது. உங்களோட நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கையும் உறுதியும் இருந்தால் உங்களோட லட்சியங்களை அடையிறதுக்கு முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நடக்காது. கடுமையாக முயற்சிக்க வேண்டியதாக இருக்குது. நாளை வந்து சில பொறுப்புகள் காரணமாக சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா பசங்களால் வீண் விரயங்கள் இருக்கலாம். குடும்பத்துக்கான செலவுகள், வீட்டுக்கான புனரமைப்பு செலவுகள், உறவினர்கள் வருகையால் வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொடக்கூட தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். இன்றைக்கி குடும்பத்தோடையும் சரி, வெளியில் சுற்றி இருக்கிறவங்களையும் சரி அனுசரித்து போகிறது நல்லது. பலன் தர விதமாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்பட்டு அவசரப்பட்டு நாளை கொண்டு போகாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக சொல்லணும்னா வார்த்தைகளில் கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் நீங்கள் பேசுகிற வார்த்தைகள், நீங்கள் நடந்துக்கிற முறையாக தான் இருக்கும். அதை பழிய யார் மேலேயும் போடாதீங்க. நம்ம ஒதுங்கி போகிறது நல்லது. எந்த ஒரு வாக்குவாதம் விவாதம் இருந்ததுன்னா தள்ளி போயிடுங்க. அப்படி பிரச்சனைகள் வந்ததுன்னா அந்த சூழ்நிலையை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக தவறுகள் இல்லாமல் செஞ்சாலே போதும். நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு அமை என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட பேசும்போது ரொம்பவே கவனம் தேவை. உங்ககிட்ட கோபம் அதிகமாக இருக்கிறது, கோபத்தை காட்டுறதும் வார்த்தைகளில் காட்டுறதும் அது ரொம்பவே உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட பேசும்போது பொறுமையாக என்ன பேசுகிறோன்னு யோசிச்சு பேசுங்க. அப்படி இல்லைன்னா பேசாமல் அமைதியாக விட்டு கொடுத்து போயிடுங்க. சூழ்நிலைகளை பார்த்து அனுசரித்து போகிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசாக்கி சண்டை போடாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட உடல் நலத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக பணத்தை காலையிலேருந்து செலவை கையாள வேண்டியது அவசியம். வீண் செலவுகள், எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. பணம் சம்பந்தமான எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப வந்து அதிக சீக்கிரத்தில் டல்லாகிற மாதிரி இருக்குது. மனசில் சோர்வுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு நாளை அமைதியாக கொண்டு போங்க. சோர்வு படாமல் உடற்பயிற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். அமைதியாக நாளை வச்சுக்கோங்க.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பதிவோட வீடியோ லிங்க் இருக்குது, அதையும் ப பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆகஸ்ட் மாத பலனுக்கும் இப்போ வந்து செவ்வாயும் கன்னி ராசியில் இருக்கிறத பலனாக போட்டிருக்கு, அதை பயன்படுத்திக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கு இந்த சேனல் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். இது ஒவ்வொரு நாள் வீடியோ, இது பல நாள் வீடியோ கிடையாது. ரெகுலராக ஷேர் பண்ணுறதோ பூஸ்ட் பண்ணுறதோ ஒரு நாளைக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். ரெகுலராக அவங்களுக்கும் இது பலன் தர விதமாக இருக்கும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு என்றைக்கும் இருக்குது, கவலை இல்லை. வீடியோ வந்து பெருசாக இருக்கிறதுனால தான் ரெண்டாக போடப்படுதே தவிர மற்றபடி எந்த காரணமும் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவு ஷேர் பண்ணுறது மூலிமா, லைக் பண்ணுறது மூலிமா, கமெண்ட் பண்ணுறது மூலிமா செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.